Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான மேங்கோ பார் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மேங்கோ பார் செய்ய ஃபஸ்ட்டு 2 மாங்காவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒட்டு மாங்காவை எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு நைஃபை வச்சு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். எல்லா தோலும் ரிமூவ் பண்ணதும் இப்போ சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மேங்கோ பார் செய்யும்போது அதிகமாக புளிப்புள்ள மேங்கோவை எடுக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் தித்திப்பாக இருக்கிற மாதிரி எடுத்தால் நல்லா டேஸ்ட்டாக வருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு நம்ம கட் பண்ண மேங்கோவை சேர்த்து இது முழுகிற கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி 5 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம மாங்காய் நல்லா வெந்து சாஃப்டாக வந்துடுச்சு. தண்ணியும் நல்லா ட்ரை ஆகி வந்துடுச்சு பாருங்கள். இது வேகும்போது நடுவில் கிளறிக்கிட்டே இருங்க, இல்லை அடி பிடிச்சிக்கும். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆனதும் 1/2 கிலோ மாங்காவுக்கு 300 கிராம் பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லமும் மாங்காவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வெல்லம் சேர்க்கும்போது மாங்காய் மெல்ட் ஆகி வரும், பயப்பட தேவையில்ல. இது கெட்டிப்பட்டு வந்துருங்க. இது ஒரு 3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம மாங்காய் நல்லா கெட்டே வந்துருச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்ததும் இப்போ நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே கடாயில் நம்ம அரைச்சி வச்ச மாங்காவை சேர்த்து மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம அரைச்ச மாங்காவில் சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மாங்காவில் உப்பு மிளகாலாம் சேர்த்து செய்யும்போது மேங்கோ பார் நல்லா டேஸ்ட்டாக வருங்க.
நம்ம மாங்காய் இந்த அளவுக்கு ஹல்வா பதத்துக்கு வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி நெய் தடவி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம குக் பண்ண மேங்காவை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம தோசை மாதிரி நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் காஞ்சி நல்லா அது மேங்கோ பாராக வரும். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி எடுத்ததும் இது வெயில வச்சு ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுக்கலாம். ஒன் டேக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம மேங்கோ பார் எவ்வளோ சூப்பராக வந்துடுச்சு. எடுக்கவும் நல்லா ஈஸியாக இருக்குது. இப்போ ஒரு நைஃபை வச்சு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். நம்ம மேங்கோ பார் இவ்வளோ சூப்பராக கட்டாகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான மேங்கோ பார் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராகவும் இருக்குங்க. இது 90s கிட்ஸுக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சின்ன வயசில் இந்த மேங்கோ பாரை கடைங்களில் 2 ரூபான்னு பாக்கெட்டு வாங்குவோம். நம்ம வீட்லேயே ஈஸியாக செய்யலாங்க. இந்த மேங்கோ பார் ரெசிபி வீட்டிலே நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.